I P L twenty five mega ஏலம், அதாவது சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா ஒரு எதிர்பாராத ட்விஸ்ட்டை பண்ணியிருக்காங்க. அண்டு முதல் வீரரை வாங்கியிருக்காங்க என்றும் சற்று முன் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. அந்த பிளேயர் யார்? இதுதான்டா நம்ம லிஸ்ட்லேயே இல்லடான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்துட்டு ஒரு முடிவை சிஎஸ்கே எடுத்திருக்காங்க என்றே சொல்லாங்க. யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க, பட் அப்படி ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. ரெண்டு பிளேயரில் ஒரு பிளேயரை பிக் பண்ணியிருக்காங்க அதிகாரப்பூர்வமாக. ஒரு பிளேயர் வந்துட்டு வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கார், ஆனால் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்காங்க. ஆனால் நல்ல பிளேயருங்க சிஎஸ் சிஎஸ்கே. ஆனால் சிந்திச்சு செயல்பட்டிருக்காங்க. ஒரு நல்ல வீரரை தான் முதல் வீரராக எடுத்திருக்காங்க. ஏழு கோடிக்கு அவரை பிக் பண்ணியிருக்கிறதா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. இவர் வந்துட்டு நல்ல பிக்கா ஏழு ஆறு புள்ளி அஞ்சு கோடி, ஓகேவா, ஆறரை கோடிக்கு எடுத்திருக்காங்க. ஓகே, அவர் யாருன்னா, அதாவது நெக்ஸ்ட் இயர் ஐபிஎல்கான மெகா ஆக்ஷன் வந்துட்டு இன்னும் மூணு நாள் தாங்க இருக்குது. நவம்பர் டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்துட்டு இங்கே நடக்குது அபுதாபியில், ஓகேவா. ஆயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட பிளேயர்கள் வந்துட்டு ஏலத்துக்கு வந்திருக்காங்க, ஏலப்பட்டியலில், ஓகேவா, நேம் பதிவாயிருக்கு. அண்டு மிகப்பெரிய சீனியர் பிளேயர்கள் கே எல் ராகுல், டி நடராஜன், ஸ்டார்க்கு, ஃபாப் டு பிளஸி, ரிஷப் பண்ட், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ஜோஸ் பட்லரு, அஸ்வின், ஏகப்பட்ட பிளேயர்கள் வெளியே வந்திருக்காங்கன்னு வைங்களேன். டேவிட் மில்லர் உள்பட. அதாவது பரபரப்பாக இருக்க போது மெகா ஆக்ஷன் மெகா ஆக்ஷனை மிஸ் பண்ணிடாதீங்க. டெஃபினட்டாக உடனுக்குடன் வந்துட்டு இந்த சேனல் அப்டேட் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. குறிப்பாக லைக் போடுங்க, ஓகேவா. இந்த நிலையில தான் நம்ம எதிர்பார்க்காத ஒரு மூவ், அதாவது சென்னை ஆடுகளம் என்ன ஸ்பின்னுக்கு சாதகமாக இருக்கும். அதாவது ஒரு அரைகுறை ஸ்பின்னரே வந்துட்டு அங்கே சாதிச்சிடலான்னு வைங்களேன். அண்ட் அந்த ஸ்பின்னர் ஆல்ரவுண்டர் ஸ்பின்னராக இருந்தால் எப்படி இருக்கும், குறிப்பாக லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேனாக இருந்தால் அதை விட தனி சிறப்பு, அண்டு ஃபினிஷராக இருந்தால் அதுக்கு மேலே தனி சிறப்பு, ஓகேவா. இதெல்லாம் ஓவரால் கால்குலேட் பண்ணி தான் ஒரு பிளேயரை எடுத்திருக்காங்க. அதாவது சென்னை ஆடுகளத்துக்கு இவர் பத்து பொருத்தமும் பக்காவாக இருக்கும்னு வைங்களேன். அதாவது சென்னையில் ஏழு மேட்ச் நடக்குங்க. ஏழு போட்டியில் ஏழு வின் பண்ணிட்டாலே நம்ம டேரெக்டாக பிளே ஆஃப்குள்ளே போயிடலாம். ஏன்னா பதினாலு பாயிண்ட் வந்துடும். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா ஒரு மேட்ச் ஜெயிச்சாலே நம்ம பிளே ஆஃப்குள்ளே போயிடலாங்க. போ இந்த சீசனே நீங்கள் பதினாலு பாயிண்டில் உள்ளே போயிருக்கலாம். ஆனால் இந்த பயவுலையை வந்துட்டு பத்ரனா கடைசி நேரத்தில் கழட்டி விட்டதுனால சிஎஸ்கே உள்ளே போக முடியல. ஓகே, இந்த சூழலில் தான் வந்துட்டு இதெல்லாம் புரிஞ்சு தெரிஞ்சு அழகாக அறிஞ்சு nitish rana, அதாவது கேகேஆர் வந்துட்டு மிகப்பெரிய முட்டாள்தனம் பண்ணாங்க. nitish rana வந்துட்டு ரிலீஸ் பண்ணாங்க. என்ன ப்ரோ இவரெல்லாம் ஒரு பிளேயரா ப்ரோ அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு மைண்ட் செட்டில் புரியுதுங்க. ஆனால் dhoni பிக் பண்ண சொல்லியிருக்காரு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் இவரோட கெரியர் எடுத்து பாருங்கள், சிக்ஸர் பிரித்து விட்டுருவாருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்பின் வேறு லெவலில் போடுவார். சென்னை கண்டிஷனில் ஸ்பின், அதான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், அரைகுறை ஸ்பின்னருக்கே வேறு லெவலில் ஒர்க் அவுட் ஆகும், ஓகேவா. அந்த ஏழு மேட்சை கனெக்ட் பண்ணி தான் அவர் எடுத்திருக்காங்க. குறிப்பாக லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் அண்டு செம்ம ஃபினிஷர், மிடில் வந்துட்டு கொஞ்சம் நங்கூரமாக இருப்பார். குறிப்பாக ஸ்பின்னரை வந்துட்டு எளிதாக யதார்த்தமாக எதிர்கொள்ளக்கூடியவர் என்றே சொல்லலாம். எதிர்கொள்வோம் எதிரியை கொள்வோங்கிற மாதிரி ஸ்பின்னரை வந்துட்டு வேற லெவலில் அட்டாக் பண்ணுவார், சிக்ஸரை சீறி அடிப்பார்னு வைங்களேன். இதெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் dhoni இவர் பக்கம் கையை காட்ட, சிஎஸ்கேவும் அவரிடம் பேச்சுவார்த்தை பண்ண, அவரும் அந்த பேச்சுவார்த்தைக்கு ஓகே பண்ண, பட்டு nitish rana வை தான் சிஎஸ்கே முதல் வீரராக வந்துட்டு பிக் பண்ண போகிறதா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. சிஎஸ்கே வந்துட்டு nitish rana வை பிக் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா. இது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட் தான், ஓகேவா.
ஒரு சிக்கலான என்னடா இந்த பிளேயரை பிக் பண்ணியிருக்காங்கன்னு தெரியுங்க. ஆனால் வந்துட்டு என்னை பொறுத்தவரை சரியான பிளேயர் தான் பிக் பண்ணியிருக்காரு M S Dhoni and C S K team management. Nitish Rana வந்துட்டு ஒரு கரெக்டான பிக்காக இருப்பாரா சென்னை அணிக்கு, அதாவது டுவெண்ட்டி ஃபைவ் ipl? ஏன்னா dhoni விடைபெறாருங்க டுவெண்ட்டி ஃபைவ் ipl ஓட. அவரை கௌரவப்படுத்தணும், ஓகேவா? அதற்கு என்ன பண்ணணும்? கப்பை அடித்து கொடுக்கணும். அதற்கு nitish rana உதவிகரமாக இருப்பாரா? அதாவது ஒன்றே ஒன்று நான் ஃபைனலாக சொல்லிக்கிறேன். Moeen Ali, Rachin Ravindra, D J Bravo and Ambati Rayudu, Shane Watson, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். எல்லா பிளேயர்களும் வேறு வேறு டீமுக்கு ப்ளே பண்ணாங்க, ரோஹித் சர்மா உள்பட. அந்த அளவுக்கு ஜொலிக்கவே இல்லைங்க. அதாவது ரோஹித் சர்மா விட்டுருங்க, அவர் வேறு டீம், மும்பை டீம், ஒன்றுமே பண்ணலை. ஆனால் வந்துட்டு எல்லோ ஜெர்சியை மாட்டினோன்னே, dhoni தலைமையின் கீழ் ப்ளே பண்ணோன்னே ஆட்டோமேட்டிக்காக ரெங்க ஆரம்பிச்சிட்டாங்க, பம்புற மாதிரி சங்கு சக்கர மாதிரி. இதை வந்துட்டு நான் சொல்லலை, சென்னை டீமில் ஆடான ஒவ்வொரு பிளேயர்களுமே சொல்லியிருக்காங்க. அது dhoni பக்கத்தில் விளையாண்டாலே ஒரு எனர்ஜி கிடச்சிருது. அதுவும் அந்த எல்லோ ரசிகர்கள் அன்பு, எல்லோ லவ் வந்துட்டு வேறு லெவல். அதனாலேயே அந்த டீம் கீழே ப்ளே பண்ணணும், பண்ணாலே நம்மளோட கெரியர் மேலோங்கி விடும் என்று எல்லா பிளேயர்களும் சொல்லியிருக்காங்க. அப்படி நீங்கள் பார்க்கும்போது nitish rana அந்த எல்லோ ஜெர்சியில் போட்டு dhoni தலைமையின் கீழ் ப்ளே பண்ணும்போது கிழிச்சு எடுத்துருவார் என்றே சொல்லலாம். அது என்னோட நம்பிக்கை. சரியான பிக் தானா? நான் நூறு சதவீதம் ஓகே தாங்க சொல்லுவேன். nitish rana கரெக்டான ஆப்ஷனாக, dhoni சரியான நம்பரை தான் தேர்ந்தெடுத்திருக்காரா? உங்களோட கருத்தை டைப் பண்ணி விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.